ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே ரசிகர்கள் ஆஃப்லைன் ப்ரமோஷனை குட் பேட் அக்லி படத்துக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேற்று மதுரையில் ஒரு பஸ்ஸில் ஃபுல்லாக நம்ம குட் பேட் அக்லி படத்தோட போஸ்டரை ஒட்டி வேற லெவல் மாஸ் சம்பவம் காமிச்சிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் அந்த ஃபோட்டோ இப்போ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் குட் பேட் அக்லி படத்துக்கு அவ்வளோ வெயிட்டிங்ல இருக்காங்க. அஃபிஷியல் சைட்லேருந்து எந்த மாதிரி ப்ரமோஷன் பண்ணாலும் பட் நம்ம ஏகே ஃபேன்ஸ் சைட்லேருந்து ப்ரமோஷன் எல்லாம் வேற லெவலாக தெரிக்கும். இப்போ பஸ்ஸில் ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் மெட்ரோ ட்ரெயினில் ஒட்டுவாங்க. இது இல்லாமல் high level banner cut out அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் செம்ம சம்பவமா போயிட்டு இருக்கும். விடாமுயற்சி படத்துக்கே செம்ம லெவல் பண்ணாங்க. இப்போ குட் பேட் அக்லி படம் அதை விட மிக அதிக எதிர்பார்ப்பு உள்ள படம். கண்டிப்பா சம்பவம் செம்ம மாசா தான் இருக்கும். And also good bad ugly படத்தோட ட்ரைலர் இந்த மந்த் எண்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. ஸோ டீசரே வேற லெவல் சர்ப்ரைஸ் வச்சு கொடுத்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன். கண்டிப்பா ட்ரைலரை இன்னும் செம்ம சர்ப்ரைஸோட கொடுப்பாரு. இது எல்லாத்தை விட படத்துல நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு செம்ம ஃபேன் பாய் சம்பவம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் அந்த மொமெண்ட்டுக்கு தான் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. விடாமுயற்சி படம் ஒரு கிளாஸான படம், பட் குட் பேட் அக்லி படம் மாசான படம் அப்படின்னு day by day good bad ugly படத்துக்கு செம்ம எதிர்பார்ப்புகளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். நிறைய தேட்டர்ல சைன் பண்ணி குட் பேட் அக்லி படத்துக்காக வெயிட் பண்றோம் அப்படின்னு தேட்டர்ஸ் உரிமையாளர்களே சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில ஒரு பஸ்ல நம்ம குட் பேட் அக்லி படத்தோட போஸ்டர் ஒட்டி வேற லெவல் சம்பவ ப்ரொமோஷன் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.